இன்னைக்குரிய டிவோஷன் பாடுகள் ஏன்? 1 யோவான் 2:25. நம்ம எல்லாருக்குமே வாக்குத்தத்தம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒன்று. வேதம் முழுவதுலயும் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இருக்கு. அவை எல்லாவற்றிலுமே ரொம்ப மேன்மையான வாக்குத்தத்தம் நமக்கு ஆண்டவர் கொடுத்தது என்னதுன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் அப்படின்னு இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மேன்மையான வாக்குத்தத்தம். நித்திய ஜீவனை நம்ம பெறும்போது அழியாமையுள்ள ஆவிக்குரிய சரீரத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் இட்டர்னல் லைஃப், இட்டர்னல் குளோரி. அழிவில்லாத ஆவிக்குரிய சரீரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம பிரயாசப்பட வேண்டும். பல சவால்களை, வேதனைகளை நம்ம இந்த உலகத்துல அனுபவிக்க வேண்டி இருக்கும். நம்ம அதுக்கு விலைக்கிரையும் செலுத்தணும். அது எப்படின்னு கேட்கிறீங்களா? அதை பார்ப்போம். சீனாய் மலையின் அடிவாரத்துல வனாந்திரமான இடம் இருக்காம். அந்த வனாந்திரத்துல வளரக்கூடிய ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் ஒரு முள் மரம். இந்த முள் மரம் அதிகபட்சமா ஒரு 30 ஃபீட் உயரம் தான் வளரும். இந்த மரம் முழுவதுமே முட்கள் ஃபுல்லா நிரம்பி இருக்கும். மரத்தோட தண்டு பகுதி முதல் அதோட லீஃப் வரைக்கும் முட்கள் தான் ஃபுல்லா நிறைஞ்சிருக்குமா. இந்த முட்கள் ஒரு 3 to 6 inch வர பெருசு பெருசா கிட்டத்தட்ட ஒரு ஆணி அளவுக்கு இருக்குமா. இது காற்றுல அங்கும் இங்கும் இந்த மரம் அசையறப்ப அந்த மரத்துடைய முட்கள் அந்த மரத்தையே குத்தி கிழிக்குமாமா. இப்படி தொடர்ந்து நடக்கும் வனாந்தரத்துல அந்த மரத்துக்கு கிடைக்க கூடிய கொஞ்ச நீர் சத்தும் வெளியே போயிருமா. ஆல்ரெடி வனாந்தரத்துல கொஞ்சம் தானே தண்ணி கிடைக்கும். அதனால இந்த மரம் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையாதாம். இந்த முள் மரத்துக்கு ஒரு விசேஷித்த தன்மைய தேவன் வச்சிருந்தாராம். அது சிதைவடையாது, இல்லைன்னா அழியாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உடைய மரம் தான் இந்த முள் மரம். இது மற்ற மரங்கள் போல அல்லாது இந்த மரத்தை கொண்டு ஒரு பொருள் செஞ்சா அது 4000 வருஷம் ஆனா கூட அப்படியே இருக்குமா. பூச்சியோ தண்ணீரோ அதை சேதப்படுத்தவே முடியாதாம். வருட கணக்காக தண்ணீருக்குள்ளேயே அது கிடந்தாலும் அது இற்று போகாதாம். அழியக்கூடிய ஒரு மரம் எப்படி அழியக்கூடாத தன்மையை பெற்றுக்கொள்ளுதுன்னா அதுக்கு காரணம் அந்த மரத்துல உள்ள முட்கள் தான். அந்த முட்கள் மரத்தை குத்த குத்த அதுல இருந்து நீர் சத்தோடு எல்லா அந்த மரத்துல இருக்க கழிவுகளும் வெளியேறுமா. இந்த தண்ணீர் இழப்ப சரி செய்ய அது தன்னை தானே அப்படியே இறுக்கி கொள்ளுமா.
இதன் விளைவாக இந்த மரம் மிக கடினமானதாக மாறி அழிக்க முடியாததா மாறிவிடுமா. இந்த மரத்திற்கு வேதத்துல கொடுக்கப்பட்ட பெயர் தான் சித்தீம் மரம். இந்த பூமியில நம்ம அனுபவிக்கிற பாடுகளும் வேதனைகளும் பிறர் தர காயங்களும் தான் அழிக்க முடியாததாக மாற்றி விடுகிறது. பரலோகத்துல அழிவில்லாத ஆவிக்குரிய சரீரத்தோடு கூடிய நித்திய ஜீவனும் நமக்கு கொடுக்கப்பட போகிறது. இந்த சித்தீம் மரத்தை முட்கள் குத்தி கொண்டே இருக்கும். ஆனா நாட்கள் செல்ல செல்ல சித்தீம் மரம் இறுகி முற்ற ஆரம்பிக்கும். அத குத்தும் முட்களால் மரத்திற்கு எந்த பாதிப்புமே வராது. அதற்கு பதிலா மரத்துல வலிமையா அந்த முட்கள் ஒவ்வொன்றா ஒடிய ஆரம்பிக்குமா. இன்றைக்கு காயப்படுத்துகின்ற, நம்மள ரணப்படுத்துகிற முட்கள் எல்லாவற்றையும் தேவன் ஒன்னொன்னா உடைக்க ஆரம்பிப்பாரு. நீங்க மனமுடைந்து போகக்கூடாது. உங்களை குத்தும் முட்கள் தான் கர்த்தருக்காக வாழணும் அப்படிங்கிற வைராக்கியத்தை நமக்குள்ள தந்து நம்மளுடைய பாடுகளை மேற்கொள்ள செய்ய முடியும். சித்தீம் மரங்களா இருக்கிற உங்களை கர்த்தர் மகிமைக்கு மேல மகிமைப்படுத்தும் நாட்கள் கண்டிப்பா வரும். கர்த்தர் மோசேயிடம் ஆசாரிப்பு கூடாரம் செய்ய சொன்னப்ப ஆசாரிப்பு கூடாரம் எங்குமே இந்த மரத்தை தான் பயன்படுத்த சொல்றாரு. சித்தீம் மரம் அப்படின்னு கட்டளையிடுறாரு. ஆனா ஆசாரிப்பு கூடாரத்துல ஒரு இடத்துல கூட இந்த சித்தீம் மரத்தை நம்மளால கண்களால் பார்க்க முடியாதாம். காரணம், சித்தீம் மரத்தால் செய்யப்பட்ட எல்லாவற்றையுமே கர்த்தர் தம்முடைய மகிமைக்கு அடையாளமாக பசும்பொன்னினால் மூடிவிட கட்டளையிடுறாரு. அதனால பசும்பொன்னின் பிரகாசமும் அதுல வாசம் பண்ணும் கர்த்தருடைய மகிமையும் அந்த பிரகாசம் மட்டும்தான் வெளியில தெரியும். இன்று உலகம் உங்களையும் உங்க முட்களையும் பார்க்கலாம். ஆனா நாள் கண்டிப்பா ஒன்று வரும். அப்பொழுது உங்களையும் உங்களை சூழ்ந்திருக்கிற கர்த்தருடைய மகிமையையும் அதுல வீற்றிருக்கிற கர்த்தரையும் இந்த உலகமே பார்க்கும். தேவனே, துன்பமாகிய முட்களை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆமேன்.